விக்கிரகம் என்பது என்ன? நாம் தேவனுக்கு கொடுக்கக்கூடிய முதலிடத்தை தேவனுக்கு கொடுக்காதபடி நாம் கொடுக்கின்ற எல்லா காரியங்களும் விக்கிரகம்தான். உதாரணத்துக்கு சண்டே சர்ச்சுக்கு போகாம நீங்க உழைக்கிறதுக்காக, வேலை செய்ய போறதுக்காக, சம்பாதிக்கிறதுக்காக அன்னைக்கு போனா டபுள் டியூட்டி, டபுள் அமௌண்ட் கிடைக்கும் எனக்குன்னு சொல்லி நீங்க வேலைக்கு போனீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு, உங்க வேலை உங்களுக்கு விக்கிரகம். 10 என்னட்ட வந்து 10 லட்சம் இருக்கு, அதை 20 லட்சமா மாத்த போறேன், அதனால வந்து எனக்கு இன்னைக்கு எனக்கு டைம் வர முடியல, இல்லை இல்லை எனக்கு இதுதான் முக்கியம், என்னால் இன்னைக்கு ஃபாஸ்டிங் ப்ரேயர் வர முடியாதுன்னு சொல்லி பணம் சம்பாதிப்பதற்காக அதை முக்கியத்துவப்படுத்தி ஆலயத்துக்கு வராத படிக்கு நீங்கள் கடந்து அன்றைக்கு போனீங்கன்னா, நீங்க சம்பாதிக்கிறதுக்கு போனீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு விக்கிரகம். ஏன்னா 7வது நாள் கர்த்தர் ஓய்ந்திருந்த நாள், அந்த நாள் அது கர்த்தருக்குரிய நாள், எனக்குரிய நாள் அப்படின்னு சொல்றாரு. அவரை கனம் பண்ணுகிற ஒரு நாள். உங்களுக்கு ஜீவனை கொடுத்து ஆயுச கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து பாதுகாக்கிற இந்த தேவனை கனப்படுத்தாதபடி சம்பாதிக்க போற உங்களுக்கு தேவன் முக்கியமா, உங்க பணம் முக்கியமா? பணம் இப்ப விக்கிரகமா இருக்கா? விக்கிரகம் என்பது என்ன? உங்களுக்கு முன்னால இருக்கிறது, அதுதான் முதல்ல இருக்கு. முதல்ல தேவன் அதுக்கு பின்னால வச்சிருக்கிறீங்க. இது தவறு தானே? சிலருக்கு உணவு விக்கிரகமா இருக்கும். என்ன பிரியாணி இல்லைன்னா சாப்பிட மாட்டேன், நான்வெஜ் இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன், காலையில எந்திரிச்ச உடனே நான் டீ குடிக்கலைன்னா எந்த வேலையும் செய்ய மாட்டேன். இது எல்லாமே உணவின் மீது உங்களுக்கு இருக்கு. உணவை நீங்கள் புசிப்பதையும் குடிப்பதையும் உங்களுக்கு விக்கிரகமா வச்சிருக்கிறீங்க. அது விக்கிரகம் தான். ஆண்டவர் சொல்றாரு, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியினாலும் சமாதானத்தினாலும் நிறைந்த. நிச்சயமாக. ஆம் பிரியமானவர்களே, இப்போ அந்த எதெல்லாம் நம்மளால விட முடியல அது எல்லாம் நமக்கு விக்கிரகம் தான். சிலருக்கு பிள்ளைங்கள் ரொம்ப விக்கிரகமா இருப்பாங்க. பிள்ளைங்க சொன்னதைத்தான் கேட்பாங்க. சண்டே அப்பா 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 அன்னைக்கு எங்களை வெளியே கூட்டிட்டு போங்கப்பா அப்படின்னு சொன்னா அன்னைக்கு வந்து சரி நம்ம தான் 3 வாரம் சர்ச்சுக்கு போயிட்டோம், சரி என்னைக்கு நாள் இந்த ஒரு வாரம் தானேன்னு சொல்லி பிள்ளைகளை கூட்டி கொண்டுட்டு போய் வெளியே நீங்க அதாவது ஒரு என்ஜாய் பண்றதுக்கு ஒரு நல்ல ஒரு சுற்றுலாவோ இல்லை வேற ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு எடுத்துக்கோ நீங்கள் சென்று வந்தீர்கள் என்றால் அது உங்கள் பிள்ளைகளை நீங்கள் விக்கிரகமாக வைத்திருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். ஏன்னா தேவனுக்கு கொடுக்கிற கனத்தை, மரியாதையை, தேவனுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை அதை அவருக்கு கொடுக்காம உங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்து நீங்க ஆலயத்துக்கு போகாத படிக்க போனீங்க. இது தவறு தான். ஸோ இன்றைக்கு நாம் விக்கிரகத்தை விட்டு மனம் திரும்புவோமா தேவனிடத்துக்கு? எத்தனையோ விக்கிரகம் அது நமக்கு தெரியல, உங்களுக்கு தெரியும். எதெல்லாம் தேவனுக்கு முதலிடம் கொடுக்காதபடி உங்கள் வாழ்க்கையில் வைத்திருக்கிறீர்களோ அது அத்தனையும் விட்டு விட்டு கர்த்தரிடத்தில் திரும்பி வாருங்கள். God bless you.